நீதிமன்றங்களை பொறுத்தவரையில் ஆவணங்கள் தான் முக்கியம் அப்படின்றது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னதான் வாய்மொழியாக பேசுகிறதா இருந்தாலும், சாட்சியம் என்ன அப்படின்றது வாய் சாட்சியங்களாக இருந்தாலும், ஆவணங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த ஆவணங்கள் பழைய ஆவணங்களாக இருக்கலாம். முன்னால் நிகழ்ந்த ஒன்றை அந்த அடிப்படையிலே நடக்கக்கூடிய வழக்காக இருந்தால் அந்த பழைய ஆவணம் தான், ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய வாசகங்கள் ரொம்ப முக்கியம். அப்படி இல்லாமல் போனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆவணங்களில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் சரியாக இல்லாமல் இருந்தால் வழக்கு இழப்புக்கு அதுவே காரணமாயிரும். அதாவது நம்ம என்ன ஒன்று நினச்சிட்ருக்கோமோ அதுக்கு முரணான தீர்ப்பு வர்றதுக்கு கூட வாய்ப்பாயிடும். அப்போ எந்த ஒரு ஆவணமும் அது நீதிமன்றத்துக்கு நேரடியாக போகக்கூடிய ஆவணம்னு இல்லை. இப்போ சாதாரணமாக நம்ம எழுதி கொள்ளக்கூடிய ஒரு சேல் அக்ரிமெண்ட் இல்லை சேல் டீடு, ஒரு பவர் கொடுக்குறீங்க, எந்த ஆவணமாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லினுடைய பொருளை நீங்கள் தெரிந்து கொண்ட பின்பு அதில் கையொப்பமிட்டு அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இதுதான் ரொம்ப சரியான முறையாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நம்ம எழுதக்கூடிய ஒரு டாக்குமெண்ட், அது நீங்கள் எழுதி கொடுக்கக்கூடிய சேல் டீடோ இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய சேல் டீடோ இல்லை எந்த ஆவணமாக இருந்தாலும் சரி, அது இன்னைக்கு ஒரு நாளோட முடியறது இல்லை. அது 30 ஆண்டு, 40 ஆண்டு, 50 ஆண்டுகள்னு ஆண்டுகள் பல உருண்டோடுனாலும் இந்த டாக்குமெண்ட்டு அதுக்குரிய மரியாதை இருந்துக்கிட்டே இருக்கும். இது சரியில்லைன்னா என்னைக்கு வேணால் அது பிரச்சனையாகலாம். இந்த ஒரு கருத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஒரு வழக்கில் என்ன நிகழ்ந்ததுன்றது. இப்போ இந்த ஆவணங்களை பற்றி பார்க்குற மாதிரி இன்னொரு செய்தி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸ்மெண்டரி ரைட் அப்படின்னு ஒரு சொல். அது பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சொல் அல்ல. ஆனால் நீதிமன்ற வளாகத்தில் வழக்குகளில் இந்த சொல் பயன்படுத்தப்படும். அதை தமிழில் வசதி உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஈஸ்மெண்டரி ரைட்னா என்ன, இதை தமிழில் வசதி உரிமைன்னு சொல்கிற மாதிரி என்ன அப்படின்னா, இப்போது ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம், ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம அங்கே வசிக்கிறோம்னு வைங்க. அடிப்படையான சில செய்திகள் வேணும். என்னம்மா அடிப்படையான செய்திகள் வேணும்னா, வெளிச்சம் வரணும் வீட்டுக்கு. வீடு இருட்டடிச்சிருக்கிற மாதிரி வீடு, எந்த நேரமும் லைட்டு போட்டுக்கிட்டே உட்காந்துருக்க மாதிரி இருக்கக்கூடிய வீட்டை யாரும் விரும்புறது இல்லை. அதே மாதிரி காற்று வரணும். காற்று ஏர் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. புது காற்று உள்ளே வந்து கொண்டே இருக்கணும். நாலு பக்கமாக அடைச்சிட்டு ஏசி போட்டுக்கிட்டே எந்த நேரமும் ஒரு இடத்துல உட்காந்துருக்க முடியாது. அதுவும் குடியிருக்கக்கூடிய வீடுகளில் அப்படி இருக்க முடியாது. இப்போ இந்த இந்த இது மாதிரி அடிப்படை தேவைகள் இருக்குது பாருங்கள். இந்த அடிப்படை தேவைகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கணும். இது இல்லாமல் எனக்கு இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, இதை உங்களுக்கு காற்று வராத மாதிரி உங்களுடைய வெளிச்சம் வராத மாதிரி பக்கத்துல இருந்து நான் கட்டினேன்னு சொன்னால் நீங்கள் அதை எதிர்க்கலாம். இதுக்கு தான் அந்த ஈஸ்மெண்ட் ரைட்னு சொல்லுவாங்க, வசதி உரிமை. நம்ம இன்னொன்னையும் பார்த்தோன்னா, நீங்கள் சென்னை மாதிரி பெருநகரங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த ஈஸ்மெண்ட் ரைட்டு பொதுவாக எடுபடுறதில்ல. என்னென்னா திட்டமிடாமல் கட்டப்பட்ட அந்த காலத்து பகுதிகள் வாழ்கிற வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா அதை மேட்ச் பாக்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒட்டி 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 சின்ன வீடாக கட்டி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் அந்த வீடு இருக்கும், இந்த பக்கம் வீடு இந்த வீடு இருக்கும், நடுவில் வீடு. இதில் நீங்கள் ஈஸ்மெண்ட் ரைட்டு கிளைம் பண்ண முடியாது. பொதுவாக அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் வளர்ந்து வரக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இல்லை ஒரு பகுதியில் ரொம்ப நாளாக அவர் குடியிருப்பார், இப்போ அந்த இடம் வந்து டெவலப் ஆகுது, அதனால் புதுசாக வர்றவர் வந்து இவர் பயன்படுத்துகிறத மறிப்பார். அங்கெல்லாம் வந்து இந்த ஈஸ்மெண்ட் ரைட் வந்து கண்டிப்பாக செல்லுபடியாகும். ஒரு கண்டிப்பான தேவை என்ன என்றால், நீதிமன்றத்துக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இத்தனை ஆண்டு காலம் நான் இப்படி இந்த உரிமையை அனுபவித்து வந்தேன், இந்த வசதி உரிமையை, இந்த காற்றை, இந்த வெளிச்சத்தை, இந்த பக்கமாக எனக்கு வந்து அந்த காற்று வர்றதுக்கும் வெளிச்சம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருந்தது அப்படின்றத முதல்ல நிரூபித்து, இப்போ அவர் எனக்கு அதை மறிக்கிறார், அதை வரவிடாமல் பண்ணுறார் என்று அந்த வழக்கை நடத்தினால்தான் அந்த வழக்கை நிரூபிக்க முடியும். அதே மாதிரி இந்த ரெண்டு சொன்னேன் அல்லவா, காற்று வெளிச்சம் தவிர மிக முக்கியமானது என்னென்னா, ஒரு இடம் வரணும்னா அதுக்கு ஒரு பாதை இருக்கணும் இல்லை. நீங்கள் ஒரு வீட்டுக்கே போகிறீங்க, இல்லை அலுவலகத்துக்கு போகிறீங்க, எந்த பகுதியாக இருந்தாலும் ரோடுன்னு ஒன்று இருக்கும். அந்த சாலை முடிகிற இடத்துல தான் வீடு தொடங்கும் இல்லையா? நாங்கள் சாலையே எல்லா பக்கமும் இல்லாத இடமா ஒன்று இருந்ததுன்னா 4 எல்லைகள்னு பேசுவோம், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதை வந்து ஜக்பந்தின்னு சொல்லுவாங்க. வடக்கில் இது, தெற்கில் இது, கிழக்கில் இது, மேற்கில் இது அப்படின்னு சொல்கிற 4 எல்லைகள். நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்கணும். இந்த 4 எல்லைகள்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஏதாவது ஒரு பக்கமாவது ரோடு இருக்கணும், அல்லது குறைந்தது நடைபாதை, பொது வழிப்பாதைன்னு ஏதாவது ஒன்று இருந்தால்தான் அது வந்து சரியாக இருக்குன்னு அர்த்தம். 4 பக்கமுமே இந்த பக்கம் அவர் வீடு, இந்த பக்கம் அவர் வீடு, இந்த பக்கம் கோயில், இந்த பக்கம் பிளே கிரவுண்டுன்னு சொல்லி அப்புறம் பேசேஜ் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான சொத்து. பேசேஜ் இல்லாமல் வாங்கக்கூடிய இடங்கள் எங்கே இருக்கும்னா, வயல்வெளிகள் சில சமயம் அப்படி வாங்குவாங்க. வயல்வெளிகளில் வந்து அந்த வரப்பு மேலேயே நடந்து போயிடுவாங்க. அப்போது அவங்க அதில் வந்து ஒரு பக்கம் பேசேஜ் ரோடு இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே கூட இந்த வரப்பு தகராறு வர்றதெல்லாம் இந்த மாதிரி எல்லையில் அப்ரோச் ரோடுன்னு சொல்லுவோம், அப்ரோச் பேசேஜ், அது இல்லாமல் வாங்கிடுறதுனால தான். அப்போது இந்த வழி ரொம்ப முக்கியம் ஒரு இடத்துக்கு வர்றது. இந்த வழியை பல ஆண்டுகளாக ஒருவர் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார், இன்னொருத்தர் இப்போ தடுக்கிறார்னா ஈஸ்மெண்ட் ரைட் வரும். இதுதான் எனக்கு வழி.
அப்போது ஒன்று ஆவணங்கள் எழுதுறதுல இருக்கக்கூடிய முக்கியத்துவம், இன்னொன்று இந்த வசதி உரிமைன்னு சொல்கிறது பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்ததை ஒருவர் மறுக்க முடியாது. இது ரெண்டு சேர்ந்து ஒரு வழக்கு என்ன வந்ததுன்னா, ரொம்ப ஒரு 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 பெரும் நிறுவனத்தை நடத்தி கொண்டு வந்த ஒருவருக்கு நிறைய ஏக்கர் கணக்கில் சொத்து இருந்தது 1930கள்லன்னு வைங்களேன். அதுக்கு ரொம்ப லாயலாக ஒருத்தர் இருக்கிறார். அவங்களுக்கு ரொம்ப நல்லா உதவி செய்து கொண்டு அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துல அவர் அங்கேயே தங்கி அந்த குடும்பத்தோடு அங்கே இருந்து கொண்டு அவங்களுக்கு வேலை செய்கிறார். இதனால் அந்த மொத்த பெரிய இடத்துக்கு உரிமையாளர் என்ன பண்ணுறார், இவ்வளோ லாயலாக செய்கிறவருக்கு அந்த இடத்த நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதெல்லாம் எழுதுகிறாங்க. என் கூட இவ்வளோ நாள் இருக்காங்க, எனக்கு வந்து முழு என்னுடைய நலனில் அக்கறையோடு இருக்காங்க, அதனால் அவங்க குடியிருக்கக்கூடிய இந்த இடத்த அவங்களுக்கே நான் செட்டில் பண்ணி வைக்கிறேன், முழுமையாக அவங்களே அதை அனுபவித்து கொள்ள வேண்டியது, இதில் யாருக்கும் தலையிட எந்த உரிமையும் இல்லை, எல்லா கிளாஸஸும் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதில் என்ன சிக்கல் வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ எல்லாமே எழுதியிருக்கு, ஒன்றும் சிக்கல் இல்லை. இப்படி தான் வந்து அவரும் நினச்சிட்டு இருந்தார். யார் பேரில் செட்டில் பண்ணாங்களோ அவங்களுக்கு அதை எழுதி கொடுத்தவரை இறந்துட்டார். அடுத்த தலைமுறை வர்றாங்க. எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் உள்ளே வர சமயத்தில் கொஞ்சம் சிக்கல் வரும். அதை சரியாக ஹேண்டில் பண்ணலைன்னா பிரச்சனையாகும். ஒரு சிக்கல் வந்தது என்னென்னா, இப்போ அந்த ஆவணத்தில் இருந்த சின்ன சிக்கல் என்னன்னு சொல்கிறேன். இந்த 4 எல்லைகள் குறிப்பிடப்பட்ட இடத்துல ஒரு பக்கம் பொதுப்பாதை இருக்கிறது. அந்த பொதுப்பாதை இவருக்கு உரியது, இவர் அது வழியாக வந்து போகலான்னு எதுவுமே இல்லை. இந்த சொத்தை எழுதி வைக்கிறேன்னு இருக்கே தவிர அந்த மெயின் ரோடில் இருந்து ஒரு வழி வழியாக வந்து தானுங்களே இது வீட்டுக்கு வரணும். அந்த பாதை இருக்குதுல்ல, அந்த பாதையை தான் இவர் பயன்படுத்துகிறார், 20-30 ஆண்டுகளாக பயன்படுத்துகிறார். ஆனால் அதில் இவருக்கு உரிமை உண்டுன்னு அந்த ஆவணத்தில் அவங்க எழுதலை, எழுத மறந்துருக்கலாம், தப்பிதமாக விட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று. இப்போ இந்த அவங்களோட வாரிசுகள் வந்த உடனே என்ன சொன்னாங்க, அந்த பேசேஜை மூடிட்டாங்க. ஆவணத்தில் அது இல்லைன்றது தான் அவங்களுடைய கன்டென்ஷன். செட்டில்மெண்ட் டீடு அந்த சொத்தை நாங்கள் ஒன்றும் கேட்கலையே, அது அவங்களுக்கு எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடம் வந்து அது அவங்களுக்கு கொடுக்கல, அவங்க சும்மா வந்துட்டு போகிறாங்களே தவிர இது மட்டும் இல்லை, இதை தவிர வேறு இன்னும் பின்பக்கமாக கூட 2-3 வழி இருக்குது, அதனால் இந்த வழியை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு மூடிட்டாங்க. இப்போது இது இந்த ஈஸ்மெண்ட் ரைட்னு சொன்ன பாருங்க, வசதி உரிமை, அந்த சிக்கலாக இந்த வழக்கு மாறுகிறது. இப்போ இவங்க வழக்கு போடுறார். இந்த வழக்கு இப்போ பலவிதமாக நடந்து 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 வந்து கடைசியில் உச்சநீதிமன்றத்தில் வந்து நிற்குது.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் வாதம் என்னன்னா, இந்த வழக்கு தாக்கல் பண்ணார் இல்லையா, என் பேரை ப்ராப்பர்ட்டி செட்டில் பண்ணான்னு சொல்லி வழக்கு நடத்தினார் பாருங்க. அவர் என்ன சொல்கிறார், ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலே அந்த பாதையை தான் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு அந்த பேசேஜ் சாலையிலேருந்து வருது இல்லைங்க பொது வழி, அந்த இடத்துல 2 தூண் நிறுத்தி ஒரு ஆர்ச் மாதிரி கூட நான் வச்சிருக்கிறேன் பாருங்கள், அது நான் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் இது வந்து ஈஸ்மெண்டரி ரைட் படி எனக்கு சொந்தம் அப்படின்னு அவர் கேட்குறார். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆவணத்தில் எங்கே இருக்குது, இதுதான் அவங்களோட ஒரே கேள்வி. இதை தவிர வேறு 2 பாதைகள் அவங்களுக்கு இருக்குது. அடுத்து என்னன்னா, இம்ப்ளைடு கிராண்ட்டுன்னு கூட அவங்க சொல்லலை, இதை பயன்படுத்தி கொள்ளலாம்னு கூட ஒரு வார்த்தை இல்லை. ஆனால் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் நிறைவாக என்ன சொன்னாங்கன்னா, அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆவணத்தில் அவங்க எழுதி இருக்கணும், எழுத தவற விட்டுட்டாங்க. ஆனால் இன்னும் 2-3 வழி இருக்குன்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி நீங்கள் எதுவும் நிரூபிக்கலை. ஆனால் 40 ஆண்டுகளாக அவங்க பயன்படுத்திட்டு வந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது என்பதனால் அவருக்கு பொதுப்பாதையை பயன்படுத்த ஈஸ்மெண்டரி ரைட், வசதி உரிமை உண்டு அப்படின்னு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஆறுதலான தீர்ப்பை கொடுத்தாங்க. அப்போ முக்கியம் என்னன்னா, எந்த ஆவணமாக இருந்தாலும் ஒவ்வொரு சொல்லையும் கவனித்து எழுதுவதுதான் எதிர்காலத்திலே சிக்கல்கள் வராமல் தடுக்கும்.